ஆஹா மெல்ல நட மெல்ல நட.
கேக் வந்துடுச்சு. கேக் பார்க்கலாமா? வாவ், சூப்பரா இருக்கு. என்ன பிராங்க் பண்ணீங்க?
உங்களெல்லாம் ஃபன் பண்ண, பிராங்க் பண்ண. கேமரா பாருங்க.
ஸ்டார்ட் பண்ணலாங்க. என்னை எப்பவுமே ஊக்குவிச்சு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க கேக் சாப்பிடலாம் எப்படி? ஒரு வாய். யூடியூப் சிம்பல் நானே எடுத்திருக்கேன். இதையும் இதுல குறிப்பிட்டு சொல்லியிருக்கலாம். கொளறல பதட்டத்துல இல்லைங்க. கேமரா ஆன் பண்ணா ரொம்ப, ஐயோ எல்லாரும் ரோலிங் ஆயிட்டு இருக்கு. கேமரா ஆன் பண்ணாலே கொஞ்சம் பதட்டம் ஆயிடுங்க. எத்தனை வருஷம் ஆனா. என் நெஞ்சில் குடியிருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம்ங்க. என்னங்க தளபதி டைலாக்லாம் பேசுறேன்னு பாக்குறீங்களா? ஒரே ஹாப்பி மூட்ல இருக்கேன். எதுக்கு இந்த ஹாப்பின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம 50K reach பண்ணிருக்கோங்க. நைட்டே ரீச்
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
பண்ணிட்டோம். அதை பத்தின ஒரு குட்டி பதிவு தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். 50K நம்ம ரீச் பண்ணது ஒரு செலிப்ரேட் பண்ண வேணாமா? அதுக்கு தான் நம்ம மாடிக்கு வந்திருக்கோம். செலிப்ரேட் பண்ணலாம். ஒரு சின்ன கேக் கட்டிங்லாம் இருக்கு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஏன்னா உங்களுக்கு முதல்ல நான் நன்றி சொல்லணும். எனக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. நிறைய சகோதர சகோதரிகள் பாத்தீங்கன்னாங்க, நம்ம முடியல நம்ம விட்டுலான்னு நினைக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்து, அக்கா நீங்க நீட்டா பண்றீங்க, நல்லா பண்றீங்க, நல்லா பண்ணுங்க, நீங்க இன்னும் முன்னாடி வரணும் அப்படின்னு நீங்க சொன்ன அந்த கமெண்ட்ல தான் நான் ஓட ஆரம்பிச்சேன். அதுக்கு முதல்ல உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி அன்பையும் ஆதரவும் நீங்க தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கணும். உங்களுடைய சப்போர்ட் கிடைச்சா நான் ஓடிட்டே இருப்பேன். சீக்கிரமே பார்த்தீங்கன்னா நம்ம 100Kவும் செலிப்ரேட் பண்ணணும் இதே கார்டன்ல. அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும். தொடர்ந்து வந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. வெறும் காத்து தான் வருது. இருங்க, அப்படியே இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செலிப்ரேட் மூடுக்கு போகலாம் வாங்க. ஒரு சில சகோதரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தொடர்ந்து வந்து நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்து என்னை ஓட வச்சிருக்கீங்க. அவங்கள பேர்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொல்றது கடமைப்பட்டிருக்கேன். சொல்ல ஆரம்பிக்கலாமா? லீலா சிஸ், சிந்து ஸ்வர்ணா, சீதா மாசிலாமணி, கௌரி சிஸ், சாந்தி ரமேஷ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவரஞ்சினி தியா சிவரஞ்சினி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சகோதரர்கள், அவங்களுக்கும் நன்றிங்க. ஏ கேக் வந்துருச்சு.
ஆஹா மெல்ல நட மெல்ல நடமேனி என்னாகும் முல்லை.
கேக் வந்துருச்சு. செலிப்ரேஷன் மூட் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க.
ஆரம்பிக்கலாமா?
கேக் வந்து ஆல்ரெடி பையன் தான் பார்த்து வாங்கிட்டு வந்தான். கொஞ்சம் சொதப்பி வச்சிருக்காங்கன்னு ஃபீல் பண்ணா பரவாயில்ல, அதையும் நம்ம வெட்டுறோம், சாப்பிட்றோம், என்ஜாய் பண்றோம். இல்லாமா? வாவ், சூப்பரா இருக்கு. என்ன பிராங்க் பண்ணீங்களா கேக் நல்லா இல்லைன்னு?
நான் உங்கள ஃபன் பண்ண, பிராங்க் பண்ண. கேமரா பாருங்க.
சூப்பரா இருக்கு. பாருங்க, அங்க போயிடுச்சு ஸ்டூல். ஏன்னா ரோஸ் கூட தான் கேக் கட் பண்ணுவேன்னு சொல்லிட்டேன், அதனால அங்க போயிடுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா சரத் கையால குத்து விளக்கு ஏத்தி தொடங்கி வைப்பான். ஓகே, வாங்க எல்லாரும் வாங்க. ஏய் சூப்பருங்க. வாவ், 50K reach பண்ணிட்டோம். கிளாப் பண்ணுங்க.
வாழ்த்துக்கள்.
Thank you.
Congratulations.
Thank you, thank you. நானும் கொடுக்கணும்ல. கேக் நல்லா இருக்கு. 50K எடுத்தாச்சு. உங்களுடைய சப்போர்ட்டால, எங்க ஃபேமிலியோட சப்போர்ட்டாலே இன்னைக்கு நம்ம 50K reach பண்ணதை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப தேங்க்ஸ்ங்க. கேக்குனாங்க, சாப்பிடுங்க. பிரவீன் ப்ரோ அவசர கேமராமேன் அவரு. அடுத்து பாத்தீங்கன்னா நேத்துமாக்கு ரெகுலரா அவசரத்துக்கு மட்டும் இல்லாம எப்பவுமே கேமராமேனா சுத்திட்டு இருக்கேன். நேத்துமாக்கு கொடுத்துடலாம். அங்க இருக்கு. என்ன அடக்க ஒடுக்கம், இந்த அடக்க ஒடுக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரத்து கொடுத்துடலாம். நீங்க ஏதாச்சும் பண்ணுங்கம்மா, யூடியூப் தான் உங்களுக்கு கரெக்டா இருக்குன்னு ஐடியா கொடுத்து துவங்கி வச்சா அவனுக்கும் கேக் கொடுத்துடலாம். இந்த டைம்ல பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ண உங்களுக்கும் என்னுடைய ஃபேமிலிக்கும் சுற்றத்தார் நட்பு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா நான் நன்றி சொல்லிக்கிறேங்க. என்னை எப்பவுமே ஊக்குவிச்சு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க கேக் சாப்பிடலாம் எப்படி, ஒரு வாய் டேஸ்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே அன்புக்கும் ஆதரவும் தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. அடுத்து இதே மாடி தோட்டத்தில் நம்ம 100K subscriber reach பண்ணிட்டு செலிப்ரேட் பண்ணோம். உங்களுடைய அன்பும் ஆதரவும் இருந்தா அதுவும் சாத்தியங்க. கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இருங்க பாருங்க, யூடியூப் சிம்பிளுக்கு வந்து நானே எடுத்திருக்கேன். மாலை நேரத்தில் செலிப்ரேஷனோட இந்த இளம் காத்துல உட்கார்ந்து நாங்க அழகா கேக் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சூப்பரா இருக்குங்க. சூப்பரா பாத்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சுங்க. செலிப்ரேட் பண்ணிட்டு இங்கேயே உட்காந்து கேக்லாம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணியாச்சு. நம்ம ரோஜா தோட்டத்திலேயே உட்காந்து செலிப்ரேட் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங். இதே மாதிரி நம்ம 100Kவும் வந்து செலிப்ரேட் பண்ணோம். அதுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு தொடர்ந்து கொடுங்க. சீக்கிரம் அடுத்தடுத்த நிலைக்கு போகணும்னு ஆசீர்வாதமும் பண்ணுங்க. உங்களுடைய அன்பையும் பிளெஸ்ஸிங்கும் எனக்கு எப்பவுமே என் கூட இருக்கணுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த டேவை நான் மறக்க மாட்டேன்.
என்ன நேத்ரா, கேக் எப்படி இருக்கு? என்ன மாதிரி இருக்கா?
பசங்க பார்த்தீங்கன்னா ட்ரீட் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 10K எடுத்தப்பவே கேட்டாங்க. வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஏமாத்திட்டேன். இப்போ 50Kக்கு கேட்டிருக்காங்க. இப்போவும் தரலைன்னா நல்லா இருக்காது. சரி KFC chicken வேணும்னு கேட்டிருந்தான். சரிங்க நம்ம ஸ்ரீபெரும்புதூர்லேயே கிடச்சிதுங்க, வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். அதே டேஸ்ட்டில் நல்லாவே இருந்தது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பூந்தமல்லிலாம் போயிட்டு சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும் அங்கே. இந்த முறை பார்த்தீங்கன்னா இங்கேயே வாங்கி சாப்பிட்டாச்சு. இதுவுமே நல்லா தான் இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு. நாட்கள் இல்லை, மாதக்கணக்கா இல்லை வருடக்கணக்கான்னு கூட தெரியல. ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. சரி இன்னைக்கு கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தேன். நல்லா இருந்தது. அடிக்கடி இதெல்லாம் சாப்பிட்றது கிடையாதுங்க. 5 பேரும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். இன்னைக்கு சூப்பராக போச்சு இந்த டே வந்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Thank you.